இன்சொல் அமுது வழங்குபவர் எழுத்தாளர் ச தமிழ்ச்செல்வன் அவர்கள்.
இன்றைக்கு நம்முடைய எல்லா குடும்பங்களிலேயும் நாம் கவலைப்படுகிற, விவாதிக்கிற மிக முக்கியமான விஷயம் ஒன்று இருக்குன்னா அது நம்முடைய பிள்ளைகளுடைய படிப்பை பற்றியது. எந்த மாதிரி பள்ளிக்கூடத்தில் சேர்க்கிறது, எந்த மாதிரி கல்லூரியில் சேர்க்கிறது, என்ன படிக்க வைக்கிறது, எது சிறந்தது, எது குழந்தைக்கு நல்லது என்று குழப்பமும் பல பேர் சொல்லக்கூடிய ஆலோசனைகளும் நாம் படிக்கிற பத்திரிகைகளில் கிடைக்கக்கூடிய செய்திகளுமாக நமக்குள்ளே நடந்துக்கிட்டே இருக்குது. எது நல்லது? இதை பற்றி பாரதி அவனுடைய சுயசரிதையில் எழுதியிருக்கிறான். அவரை அவருடைய அப்பா கொண்டு போய் எட்டயபுரத்திலிருந்து திருநெல்வேலிக்கு கொண்டு போய் அங்கே ஆங்கிலேயர்கள் உருவாக்கிய பள்ளிக்கூடத்தில் படிக்க வைக்கிறார். அதை பற்றி அவர் சொல்கிறார். ஆங்கிலேயர்கள் சொல்லிக் கொடுக்கிற கல்வி முறையில் அவருக்கு விருப்பம் இல்லை. நெல்லையூர் சென்று அவ் ஊனர் கலைத்திறன் நேருமாறு என எந்தை பணித்தனன். கணிதம் பன்னிரண்டாண்டு பயில்வர் பின் கார்கொள் வானிலோர் மீனிலையை தேர்ந்திலார். பன்னெண்டு வருஷம் கணிதம் படித்தாலும் கார்கொள் வானில் அந்த மீனிலை தெரியாது. அணிசை காவியம் ஆயிரம் கற்கினும் ஆழ்ந்திருக்கும் கவியுளம் காண்கிலர். வணிகமும் பொருள் நூலும் பிதற்றுவார். வாழு நாட்டில் பொருள் கெடல் கேட்டிலார். இந்த கல்வி முறையின் மீது அன்றைக்கே பாரதி வைத்த கடுமையான விமர்சனம் இது. இன்றைக்கு வரைக்கும் நாம் அதைத்தான் கொண்டு செல்கிறோம். எது இன்னைக்கு இருக்கோ அதில் எது சிறந்தது என்று நாம் ஒரு முடிவுக்கு வந்துகிட்டு இருக்கோம். இருக்கின்ற எல்லா கல்வி முறைகளின் மீதுமான விவாதத்தை நம்முடைய சமூகம் நடத்தவே இல்லை. விவேகானந்தருடைய ஒரு குட்டி கதை ஒன்று இருக்கு. ஒரு தெருவில் மக்கள் போய்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. அதில் ஒரு தூணில் ஒரு கழுதையை கட்டி போட்டு ஒருவர் காலையிலிருந்து அந்த கழுதையை அடி அடி அடின்னு அடிச்சுக்கிட்டே இருக்கார். போகிற வரவங்களாம் ஐயோ பாவம் வாயிலா ஜீவனை போட்டு இப்படி அடிக்கிறானே அடிக்கிறான்னு சொல்லிட்டே போகிறாங்க. ஒருத்தர் போய் தைரியமாக கேட்குறாரு, ஏன்டா இந்த கழுதையை இப்படி கட்டி போட்டு அடிக்கிற? அவன் சொல்கிறானா, ஒரு கழுதையை கட்டி போட்டு காலையிலிருந்து இருட்டுற வரைக்கும் அடிச்சுக்கிட்டே இருந்தோம்னா அது இரவில் குதிரையாக மாறிடும்னு சொன்னாங்க, அதான் நான் அடிச்சுக்கிட்டு இருக்கேன்னு சொன்னான். இதை போலத்தான் நம்முடைய கல்வி முறை என்று விவேகானந்தர் குறிப்பிடுகிறார். அதாவது எதையாவது ஏற்றிக்கிட்டே இருந்தோம்னா அது வேறொன்றா மாறிடும். இந்த சோடா பாட்டில் தயாரிக்கிற ஃபேக்டரிகளை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் காலியான சோடா புட்டிகள் எல்லாம் ஒரு கன்வேயர் பெல்ட்டில் வந்துக்கிட்டே இருக்கும். சோடா தயாரிக்கப்பட்டு ஒரு இடத்துல இருக்கும். அதுக்கு நேராக வந்த உடனே அந்த பாட்டில் ஒரு நிமிடம் நிற்கும். ஒரு நிமிடம் நின்றுச்சுன்னா அதுலேருந்து ஒரு லிட்டருக்கான சோடா நிரம்பும். ஒன்றரை நிமிடம் வச்சா ஒன்றரை லிட்டரு. இப்படி எம்டி சோடா பாட்டில் சிஸ்டம் என்று இதை ஆங்கிலத்தில் குறிப்பிடுவார்கள். நம்முடைய கல்வி முறையை எப்படி இருக்குன்னு சொன்னால், பத்து வருஷம் அப்படிங்கிறது ஒரு ஒரு நிமிடம் வச்சிங்கன்னா டென்த்து பாஸ், ஒன்றரை நிமிஷம் பன்னெண்டு அப்படின்னா ஒரு டுவெல்த்து பாஸ், பதினஞ்சு வருஷம் அப்படின்னா அது நீ ஒரு டிகிரி முடிச்சிடலாம். குழந்தைகளை காலி சோடா பாட்டில்களாக கருதக்கூடிய கல்வி முறைதான் இன்றைக்கு நாம் வைத்திருக்கிறோம். இது மெக்காலே உருவாக்கிய கல்வி முறை. மெக்காலே வந்து இங்கிலாந்திலிருந்து இங்கே வந்து அவர் வந்தவுடனே நேராக எங்கே போகிறாரு? சென்னையில் கப்பல் வந்து இறங்குறாரு, நேராக வந்து வெல்லிங்டன் போகிறாரு. அங்கே தான் அங்கே பெண்டிங் பிரபு உட்காந்துருக்கார். இவர் போன உடனே அவர் சொல்கிறது, உனக்கு ரெண்டு வேலை, இரண்டு சட்டங்களுக்கான முன் வரைவை நீ உருவாக்க வேண்டும் என்று சொல்றார். ஒன்று இந்திய தண்டனை சட்டம், இன்னொன்று இந்திய கல்வி சட்டம். நாம் எல்லோரும் மெக்காலே கல்வி முறை என்று நாம் குறிப்பிடுகிறோமே, அதை உருவாக்க சொல்றார். தண்டனை சட்டமும் கல்வி சட்டமும் ஒரே மனதினுடைய இரண்டு பிரதிகள், இது மறந்துடக்கூடாது. ஆகவேதான் கல்வி இன்றைக்கும் குழந்தைகளுக்கு தண்டனையாக இருக்கிறது, பெற்றோருக்கு சந்தோஷமாக இருக்கிறது. நாம் என்ன மாதிரியான கல்வியை கொடுப்பதுங்கிற விவாதத்தை நிறுத்திவிட்டு இன்று எந்த மாதிரியான கல்வி நம் நாட்டில் இருக்கிறது என்பது குறித்த விவாதத்தை நம்முடைய வீடுகளில் துவக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
இன்சொல் அமுது வழங்கியவர் எழுத்தாளர் ச தமிழ்ச்செல்வன் அவர்கள்.